நண்பர்களே, இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் அனந்த் அம்பானி துபாய்க்கு வரும்போது எல்லோரும் இவரை மும்பையின் கிங் என்று பேசிக் கொள்கிறார்கள். இவரிடம் பல நாடுகளின் பெரிய தலைவர்களிடமும் பணக்காரர்களிடமும் இல்லாத அளவுக்கு செல்வம் இருக்கிறது. ஒரு நாள் அனந்த் அம்பானி துபாயில் உள்ள ஒரு ஏழு நட்சத்திர ஹோட்டலுக்கு உணவு உண்ணச் சென்றார். இந்த செய்தி துபாய் மன்னருக்கு தெரிய வந்ததும் அவரும் சிறப்பாக அவரை சந்திக்க அந்த ஹோட்டலுக்கு வந்தார். உணவு முடிந்த பிறகு வெயிட்டர் பில் கொண்டு வந்தார். அப்போது துபாய் மன்னர், இவர்கள் எங்கள் விருந்தினர், இவர்களின் பில்லை நான் செலுத்துகிறேன் என்றார். வெயிட்டர் மரியாதையுடன், ஐயா, தயவு செய்து என் வார்த்தையை ஏற்கவும், பில்லை இவர்களையே செலுத்த விடுங்கள் என்றார். மன்னர் சற்று கோபமாக, இனி எதுவும் பேசாதே, பில்லை நானே செலுத்துவேன் என்றார். இதை கேட்ட அனந்த் அம்பானி புன்னகைத்துவிட்டு எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டார். மன்னர் தனது பையில் இருந்து இரண்டாயிரம் திர்ஹாம் நோட்டை எடுத்து பில் எவ்வளவு என்று வெயிட்டரிடம் கேட்டார். வெயிட்டர், ஐயா, மொத்த பில் ஐந்து லட்சம் என்றார். மன்னர் அதிர்ச்சியடைந்து, ஏன் இவ்வளவு அதிகம் என்று கேட்டார். வெயிட்டர் மரியாதையுடன் பதிலளித்தார், ஐயா, அவர்கள் நிறைய உணவு, இனிப்புகள் மற்றும் பல வகையான பொருட்களை மும்பைக்கு பேக் செய்து கொண்டு சென்றுள்ளார்கள். இவற்றை மும்பையில் நடைபாதையில் வசிக்கும் மக்களுக்கு இந்த உணவை கொடுக்கிறார்கள் என்று கூறினார். இந்த தொகுப்பில் இருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது என்று கமெண்டில் கூறுங்கள்.